நமக்கு தெரியக்கூடிய ஒரு நிகழ்வு இதுவரைக்கும் நடந்ததே இல்லை. ஒரு பொது இடத்துல ஒரு வழக்கறிஞரை இது மாதிரி அச்சுறுத்தி, அது ஒரு கல்வி நிறுவனத்தில் நடந்தது நமக்கு தெரிய எங்கேயும் அது தாராபுரத்தில் இதுவரைக்கும் நடந்ததாக இல்லை. நான் ஏற்கனவே சொன்னபடி இந்த முருகானந்தம், வழக்கறிஞர் முருகானந்தம் அவர்களுடைய வீர வணக்க நிகழ்வு மற்றும் அஞ்சலி கூட்டத்தை ஏற்பாடு செய்த தோழர் ராஜாமணி மற்றும் வேலு சிவகுமார் ஆகியோர்களுக்கு தான் நாங்கள் இந்த நன்றியை சொல்லணும். இல்லைன்னா இந்த அளவுக்கு இந்த விஷயம் வந்து தாராபுரம் மண்ணில் எல்லாருக்கும் ரீச் ஆயிருக்காது. ஏதோ ஒரு சொத்து தகராறு காரணமாக அவங்க நடந்துருச்சு அப்படின்னு தான் பொதுமக்கள் பொது வழியில இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. ஆனா அவருடைய சமூக செயல்பாடு, மனித உரிமைக்கான மீட்புக்கான செயல்பாடு, மாற்றுத்திறனாளிகளுக்கான மீட்புக்கான செயல்பாடு, இதெல்லாமே இப்போ பொது வழியில எல்லாரும் தெரிஞ்சுக்கிற வகையில இன்னைக்கு இந்த கூட்டம் அமைஞ்சிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ இந்த மேடையை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா அமைப்பினுடைய நிர்வாகிகளும் எனக்கு தெரியும். அவங்க எல்லாருமே மனித உரிமையை மீட்பதற்கான ஒரு போராட்ட களத்துல கடந்த 30 வருடங்கள் 20 வருடங்களுக்கு மேலாக இருக்கிறவங்க தான் இந்த மேடையில் அமர்ந்திருக்காங்க. அப்ப இவர்களுக்கான பாதுகாப்பு என்ன? தமிழக அரசு நம்ம கேட்டுக்கிற விஷயம் என்னன்னா, மனித உரிமை காப்பாளர்கள் என அறியப்படுபவர்கள் பாதுகாப்பதற்காக, அவர்கள் தங்களை பாதுகாப்பதற்காக அரசே அவர்களுக்கு ஆயுதம் வழங்க வேண்டும். அரசே அவர்களுக்கு உரிமத்துடன் கூடிய ஆயுதம் வழங்க வேண்டும் என கோரிக்கையை இந்த மேடையின் வழியாக வைக்கிறேன். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, ஒன்னும் இல்லை, பஞ்சமி நிலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த பஞ்சமி நிலத்தை பிரிட்டிஷ்காரன் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் யாருக்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி அல்லாத மக்கள்கிட்ட தான் இருக்கு. சரி, 2022 டிசம்பர்ல மதுரை கோர்ட்ல நான் ஒரு வழக்கு போட்டேன். தமிழ்நாடு தேவேந்திரர் இளைஞர் பேரவை சார்பாக ஒரு வழக்கு. பஞ்சமி நிலங்களை பிற சாதியினர் பதிவு செய்யக்கூடாது. சரி, அதற்கான தரவு எங்கிருந்து இருக்குன்னு தெரியுங்களா? தாராபுரத்துல வாகரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிளாசிக் போலோ கம்பெனி பஞ்சமி நிலம் சேர்ந்து அந்த பள்ளிக்கூடத்தையே வந்து அந்த ஸ்கூலை அரசு பள்ளியாக மாற்ற வேண்டும்.
இது தமிழக அரசு இந்த வழக்குக்கு மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சொத்துக்காக நடக்கக்கூடிய இந்த படுகொலைகள் என்ன நினைக்கிறா? 1 கோடி கொடுத்தா போதும், முடிச்சிடலாம், அவ்வளவுதானே. அப்போ 1 கோடி வச்சிருந்ததுனால அந்த திமிர்ல நீ வந்து இந்த வேலை பண்ற. அந்த சொத்தை பூரா பறிமுதல் பண்ணி பிச்சைக்காரன ரோட்ல விடு, ஜாமீன் எடுக்க கூட உனக்கு ஆள் இருக்காது, காசு இல்லைன்னா. இதை வந்து தமிழ்நாடு அரசு செய்யணும். சொத்துக்காகவும் அல்லது ஆணவ கொலைகள் தமிழ்நாடு முழுவதும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி நடக்கக்கூடிய கொலைகளை சும்மா ஜாமீன்ல வர்றது, 30 நாள் ஜாமீன், 60 நாள் ஜாமீன், வெளியே வந்து மறுபடியும் காசு இருக்குது திரும்ப செய்யறான். இது தென் மாவட்டங்களில் நிறைய கொலைகள் நம்ம பார்க்கிறோம். ஆளோளுக்கு 1 கோடி, 5 பேருக்கு 5 கோடி போட வெட்டிட்டு முடிஞ்சு போச்சு. இது கண் முன்னாடி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சம காலத்துல இதை நமக்கு தெரியுது, காசு இருக்கனால செய்யறான், காசு இருக்கனால செய்யறாங்க. இதுக்கு ஒரே வழி என்னன்னா, யாரு இதை காசை வச்சுக்கிட்டு இந்த பணத்தை வச்சுக்கிட்டு இந்த சொத்தை வச்சுக்கிட்டு பண்றாங்களோ ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் கண்டறியப்பட்டால் அந்த சொத்துக்களை அரசு கையகப்படுத்த வேண்டும். அப்பதான் அடுத்தவங்க செய்ய மாட்டான். இவ்வளவு சிறப்பான இந்த கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்த வேலு சிவகுமார் மற்றும் ராஜாமணி அவர்களுக்கும், இதை அனைவரையும் ஒழுங்குபடுத்த மக்கள் கண்காணிப்பகம் அந்த நிர்வாகிகளையும், மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய தாராபுரத்தைச் சேர்ந்த மனித உரிமை காப்பாளர்களான அனைத்து சமுதாய இயக்கங்கள், அனைத்து கட்சி நிர்வாகிகளையும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அப்போ நம்முடைய எஸ்சி மக்களுடைய நிலங்கள் எப்படி பிற சாதியினர் பயன்படுத்திட்டு இருக்காங்க பாத்தீங்களா? அப்ப அந்த வழக்கு இன்னும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்குது. மதுரை உயர்நீதிமன்றம் தமிழ்நாடு முழுக்க ஒரு சர்க்குலர் அனுப்பிச்சாங்க, பஞ்சமி நிலங்களை பிற சாதியினர் பயன்படுத்தக்கூடாது. அப்போ கிளாசிக் போல கம்பெனிக்காரன் மேல எவ்வளவு கடுப்பு இருப்பான்னு யோசனை பண்ணி பாருங்க. அவன் திரும்பி பார்த்தானா நான் காணாம போயிருவேன். அப்ப எனக்கு என்ன பாதுகாப்பு? அப்ப மாற்றுத்திறனாளிகளுக்காக எவ்வளவோ போராடி, இது போல பல மனித உரிமை விஷயங்களை போராடி இருக்கக்கூடிய வழக்கறிஞர் முருகானந்தத்திற்கு என்ன பாதுகாப்பு இந்த அரசாங்கம் வழங்குச்சுன்னு நான் கேட்கிறேன். அப்ப தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எவ்வளவோ நிகழ்வுகளை நம்ம பார்க்கிறோம், படுகொலைகளை நம்ம பார்க்கிறோம். இது எல்லாமே பாதி மனித உரிமை மீறலை சுட்டிக்காட்டியதால் நடந்த நிகழ்வு தான். அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. மண்ணு கொண்டு போற அதை தடுத்தா வெட்டுறான், மணல் கொண்டு போறான் தடுத்தா வெட்டுறான். அப்ப எப்படி இது வந்து மனித உரிமை பேசுறது? அப்ப அவங்களுக்கான பாதுகாப்பு என்ன? அரசு அது இதை பத்தி ஏதாவது சிந்திக்குதா? இந்த கூட்டத்தின் வழியே நம்ம கேட்கிற விஷயத்தை தான், மனித உரிமை காப்பாளர்களை அரசு கண்டறிந்து அவர்களுக்கான ஒரு புதிய சட்டம் இயற்றி பாதுகாப்புக்காக உரிமத்துடன் கூடிய துப்பாக்கி வழங்க வேண்டும்.
இன்னொரு விஷயம் இந்த தாராபுரம் மண்ணில் சொல்றேன். எந்த சொத்துக்காக, எதற்காக இந்த கொலை நடந்ததாக நம்ம எல்லாம் அறியப்படுகிறோமோ அந்த பள்ளிக்கூடத்தை அரசு கையகப்படுத்த வேண்டும், அரசு பள்ளியாக மாற்ற வேண்டும். அந்த சொத்துக்களை அரசே கையகப்படுத்தி எடுக்க வேண்டும். ஏன்னா இந்த சட்டம் எஸ்சிஎஸ்டி ஆக்டில் இருக்கு. இந்த சட்டம் எஸ்சிஎஸ்டி ஆக்டில் இருக்கு. ஏன் அந்த சட்டம் இங்க இவருக்கு மாற்றுத்திறனாளி இவருக்கு பாயாதா? இவரை வந்து இதுல இறந்திருக்காரு. ஸோ இது சம்பந்தமாக.